அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தோனின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் கலம் பார்த்துட்ருக்கோம். முப்பத்தி நான்கு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த இரண்டு வசனங்கள் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா கலமினுடைய முப்பத்தி ஐந்தாவது வசனம். أفنجعل المسلمين كالمجرمين. أفنجعل المسلمين كالمجرمين. أفنجعل. ஸோ இங்கே எல்லாமே ஃபத்ஹா, ஒவ்வொரு கவுண்ட். அஃபன ஜீம் மட்டும் சுக்கூன். ஸோ ஜீம் சுக்கூனுங்கிறப்போ வார்த்தையோட இடையில வந்திருக்கு கல்கலத்து சுக்ரா சிறிதாக அசைச்சு ஓதணும். நஜ் அலுல் லாம் சுக்கூன் கமரியா சேர்த்து ஓதணும். முஸ் சீன் சுக்கூன் பச்சு வந்திருக்கு, ஹம்சுரை சட்டம் காட்சி வெளிப்படுத்தி ஓதணும். மீம்ல யாமத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். முஸ்லிமீன கெல் லாம் சுக்கூன் அகைன் முஜ் ஜீம் சுக்கூன் கல்கலத்து சுக்ரா சிறிதாக அசைச்சு ஓதணும். ரா கெஸ்ரா பேச்சு வந்திருக்கு, மெல்லினமாக ஓதணும். வசனத்துடைய முடிவில் நூன் ஃபத்ஹா பேச்சு வந்திருக்கு. ஸோ நூன் சுக்கூன் ஆகிடும். முந்தைய இடத்துல யாமதா இருக்கிறனால இது மத்துல் ஆரித் two or four or six counts கொடுத்து ஓதணும். ரைட். சூரா கலமினுடைய முப்பத்தி ஆறாவது வசனம். மாலகும் கைஃப தஹ்குமூன். மாலகும் கைஃப தஹ்குமூன். மா மீமில் இருக்கிறது அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தில் நீட்டம் கொடுத்து ஓதணும். லக்கும் மீம் சுக்கூனுக்கு அப்புறமா கேஃப், இது ஹா ஷஃபவி உள்ளது உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. தஹ் ஹா சுக்கூன் பச்சு வந்திருக்கு, ஹம்சுரை சட்டம் காட்சி வெளிப்படுத்தி ஓதணும். வசனத்துடைய முடிவில் எகைன் நூன் ஃபத்தா, ஸோ நூன் சுக்கூன் ஆகிடும். முந்தைய இடத்துல வாவ் மத்தா மதுல் ஆரிது two or four or six counts. So முன் முந்தைய இருக்க வசனங்களில் மதுல் ஆரிது வருமோ தொடர்ந்து எந்த கவுண்ட் கொடுக்குறோமோ அதையே கண்டினியூ பண்ணிட்டு வரணும். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். أفنجعل المسلمين كالمجرمين ما لكم كيف تحكمون. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த இரண்டு வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.